வணக்கம். என்ன வாழ வைக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்னொரு வீடியோ தொகுப்பில் மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். யாராச்சும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு உள்ளவங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இந்த வீடியோ யாருண்டா இனி வந்து இந்த புலம்பெயர் நாடுகளில் இருந்து வெக்கேஷனில் போயிருக்கின்ற ஒரு சில உறவுகளுக்கு தான் இந்த வீடியோ. என்ன தயவுசெய்து மறக்காமல் பாருங்கள். இது உங்களுக்கு தேவையான வீடியோவாக தான் இருக்குமென்று நினைக்கிறேன். இனி வந்து புலம்பெயர் நாட்டில் இருந்து நிறைய பேர் யூரோப்பை பொறுத்த வரைக்கும் வெக்கேஷன் காலம் கட்டி கொண்டு வருது. ஆகையால் சொந்த நாட்டுகளுக்கு வந்து நீங்கள் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சொந்த நாடுகளுக்கு போயிருக்க தயவு செய்து அங்கே கொஞ்சம் எனி எனி கொஞ்சம் பார்த்துருங்க. குறிப்பாக இலங்கை நாட்டுக்கு போயிருக்க, ஏன்னா நான் இலங்கைன்னு சேர்ந்தபடியே இலங்கை நாடுன்னு மென்ஷன் பண்ணுறேன். இங்கேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்கள், அங்கே போய் தயவு செய்து, அதாவது இங்கே வந்து பனி வெயிலுக்கு போய் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறீர்கள், உங்களை நான் குறையாக சொல்லல. அங்கே போய் தயவு செய்து படம் காட்டாதீங்க. ஏனெண்டா நிறைய பேர் என்ன செய்கிறாண்டா அங்கே போய் அங்கே உள்ள மக்களை மதிக்கிறேல. புலம்பெயர் நாட்டில் இருந்து போயிட்டு அங்கே உள்ள மக்களை நிறைய பேர் மதிக்கிறேல. ஏதோ இங்கே விண்வெளியில் வேலை செஞ்சுட்டு போகிற ஆட்கள் மாதிரி தான் ஒரு சில பேர்ட்ட நினைப்பு. அதாவது புலம்பெயர் நாட்டில் இருந்து விண்வெளியில் வேலை செஞ்சுட்டு போகிறன்ற மாதிரி தான் ஒரு சில பேர்ட்ட நினைப்பு. எல்லாரையும் நான் சொல்லல. அங்கே போய் என்ன செய்கிறாண்டா, அதாவது எங்களோட இலங்கை நாட்டுக்கு போய் என்ன செய்கிறாண்டா, அங்கே அந்த ஊத்தை இங்கே அப்படி இருக்குது, இங்கே விலையல் கூடவா இருக்குது, எங்களோட வெளிநாடுகள் அப்படி இருக்குன்னு வந்து அங்கே உள்ள மக்களையும் அங்கே நாட்டு சுச்சுவேஷனையும் வந்து கழுவி ஊற்றுறது. ஆனால் ஒரு விடயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கொள்ளுங்க, இப்போ வந்து அங்கே ஓரளவுக்கு சட்டங்கள் வந்து இறுக்கமாக தான் இருக்குது. இப்போ அண்மையில் ஒரு நபர் ஒரு ஆள், நான் பேர் சொல்ல விரும்பல, பல வீடியோக்களில் வந்து முரண்பட்டு ஜெயில் வாழ்க்கை அனுபவிச்சிருந்தார். புலம்பெயர் நாட்டில் இருந்தான் போயிருந்தார். அப்படியான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் எதிர்கொள்ள வேணுமென்றால் தயவுசெய்து அங்கே உள்ள விடயங்களை வந்து நீங்கள் வீடியோ மூலமாக போடுங்க. ஆனால் அதில் வந்து பாதிக்கப்படுறது நீங்கள்லாம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அங்கே போய் நான் ஒரு என்ஜாய்க்காண்டி போய் உங்களுடைய குடும்பங்களை சந்திக்கிறக்காண்டி போவியல். போகிற ஒரு 2-3 மாதமும் நீங்கள் வந்து ஜெயில் வாழ்க்கையை தான் அனுபவிப்பீர்கள். அங்கே அது சரியில்லை, இங்கே இது சரியில்லை, இங்கே ஊத்த கிடக்கு, அதை விட இவ்வளவு நேரம் செல்லுது, ஒரு வங்கி கணக்கு போனால் இவ்வளவு நேரம் செல்லுது ரெண்டு. குறிப்பாக இந்த சில பேருக்கு அங்கே போய் லைனில் நிற்கிறதுக்கு பஞ்சு. ஏன் இந்த புலம்பெயர் நாடுகள்லேயும் சில விடயங்களில், அதாவது ஒரு சில விடயங்களில் வந்து நாங்கள் லைன்லாம் நிற்க வேண்டியிருக்கு. வேறண்டா எங்களோட தேவைகளை சில நேரங்களில் பூர்த்தி செய்கிறேன்னு சொன்னால் நேரம் எடுக்கும் தான். அதை எந்த ஒரு நாட்டிலையும் வந்து நேரம் எடுக்கும். இப்போ நீங்கள் இங்கேருந்து எப்போ நுழைச்சோன்னே போய் அங்கே வந்து படம் காட்ட தேவையில்லை. அங்கே உள்ள மக்களும் உழைச்சி தான் இருக்கிறாங்க, உழைச்சி தான் சாப்பிட்றாங்க. நீங்களும் இங்கேருந்து உழைச்சி தான் சாப்பிட்றீர்கள். ஆகையால் அங்கே போய் படம் காட்டாத எங்கே வெக்கேஷனில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய குடும்பங்களை நேசிக்கிற, அதாவது சந்தித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறக்காண்டி போவீர்கள். எங்களுடைய உள்ளங்களை வந்து சந்தித்து உங்களுடைய நாட்களை போக்குறதுக்காண்டி போவியல். தயவு செய்து இப்படியான இந்த வெக்கேஷனில் போகிறார்கள் இந்த நடைமுறையில் வந்து கையாளுங்க. ஏனெண்டா அங்கே போய் நீங்கள் எங்களை நாட்டை பற்றி கழுவி ஊற்றிங்கன்னு சொன்னால் தவறான முறை, அதாவது பிள்ளைகள் இருந்தால் குற்றம் காட்டுங்க, அது பரவாயில்லை. ஆனால் தவறான முறைகளில் வந்து நீங்கள் கழுவி ஊற்றுவீர்களாக இருந்தால் அங்கே ஜெயில் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுல வந்து 100க்கு 100% மாற்றம் இல்லை. இப்போ வீடியோக்களை பார்த்துருப்பிய அண்மையில் நான் ஆரம்பத்திலேயும் குறிப்பிட்டிருந்தேன். அண்மையில் ஒரு ஆள் ஒரு மாத காலத்து 14 நாட்கள் ரிமாண்டில் இருந்துட்டு தான் வந்திருந்தார். இரண்டா அங்கே தவறான ஒரு வதந்திகளை பரப்பி அங்கே உள்ள போலீஸ்மாரோட முரண்பட்டு. ஆகையால் புலம்பெயர் நாட்டிலிருந்து போராக்கள் தயவுசெய்து இந்த விடயங்களை கருத்து கொள்ளுங்கள். அதை விட அங்கே உள்ள மக்களையும் வந்து சரியான முறையில் கையாளுங்கள். இரண்டால் நீங்கள் இங்கேருந்து போய் அங்கே போய் நிறைய பேர் என்ன செய்கிறேன்னா படம் காட்டுறது, அங்கே உள்ள மக்களை மதிக்கிறீர்கள். இங்கேருந்து உழைச்சி போட்டு நீங்கள், அதாவது நான் உட்பட இங்கேருந்து பணம் உழைச்சிட்டு போனால் தயவு செய்து என்னையும் தான் சொல்கிறேன், தயவு செய்து அங்கே உள்ள மக்களை நேசியுங்கள். அங்கே உள்ள மக்களுக்கு முதல் மரியாதை கொடுங்கள். சில பேர் என்ன செய்கிறோன்னா, இப்போ கொஞ்சம் பணத்தை உழைச்சி வசதியாக வந்தோடனே அங்கே உள்ள மக்களை மதிக்கிறேன். ஏதோ தாங்களே ஏதோ இங்கே விண்வெளிக்கு சென்று வேலை செஞ்சுட்டு வந்த மாதிரி தான் ஒரு சில பேர்ட்ட நினைப்பு. ஆகையால் அங்கே போகிறாக்கள் கொஞ்சம் கவனமாக போங்க. ஆரம்பத்திலே சொல்லியிருக்கு, அங்கே உங்களுக்கான ஜெயில் வாழ்க்கை வந்து தாராளமாக இருக்குது. அங்கே போய் படம் காட்டுவீர்களாக இருந்தால் உங்களுக்கான ஜெயில் வாழ்க்கை வந்து தாராளமாக இருக்குது. இந்த வீடியோ நிறைய பேர் வீடியோ பதிவிடக்க வந்து அங்கே உள்ள அரசாங்கங்களையும் அதை விட அங்கே உள்ள நாட்டு சிஸ்டங்களையும் சில பேர் தவறான முறையில் கையாளுறது. ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெக்கேஷனில் போகிற ஆக்களுக்கு இனி வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபேமிலிகளை, அதாவது உங்களோட குடும்ப உறுப்பினர்களை சரியான முறையில் சந்தித்து உங்களுடைய நாட்களை வந்து போக்காட்டுறதுக்கு உரிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.